நான் ஒரு சின்ன அனுபவத்தை ஷேர் பண்ணிக்க ஆசைப்படுறேன். என்னோட மாமனார் வந்து ரொம்ப aged person, he's around 84. நடுப்புற அவங்க மாமனார் மாமியார் மட்டும் தனியாக இருந்தாங்க திருச்சியில். அவங்கள தனியாக இருக்க வேண்டாம், ரொம்ப முடியாமல் இருக்காங்க அப்படிங்கிறனால இங்கேயே வந்து எங்களோட இருக்க சொல்லியிருந்தேன். சரி அப்படின்ட்டு வந்துட்டாங்க. வந்தப்ப எப்படி இருந்தாங்கன்னா, கிட்டத்தட்ட பெட்டிடன். எங்கள் மாமனாருக்கு வந்து பெட்டில் படுக்க முடியாது, கொஞ்சம் வீசிங் அதே மாதிரியெல்லாம் இருக்கும். ஒரு நாளைக்கு 5-6 ட்ரிப்பு நெபுலைசர் வச்சுட்டு இருப்பாங்க. எங்கள் மாமியார் என்ன சொன்னாங்கன்னா, நான் இது கொடுக்குறேன், இந்த ELIXIRMIX கொடுக்குறேன் அப்படின்னப்ப வேண்டான்ட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே ரொம்ப முடியாமல் இருக்காங்க, நீங்கள் சொல்ற மாதிரி கொஞ்சம் அந்த கை கால் வலி உடம்பு வலி வந்து தாங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரிப் உடம்பு சரியில்லை அப்படின்ட்டு வீட்டுக்கே வந்து பார்க்குற டாக்டரை வர சொல்லியிருந்தாங்க. சரி, இவங்களை டாக்டரை அழைச்சிட்டு போகிறதுக்கு ஆட்டோல எல்லாம் போகிறதா இருந்ததுன்னா கஷ்டமா இருக்கு அப்படின்ட்டு வீட்டுக்கே வரலாம் அப்படின்னப்ப அவங்க ஃபீஸ் 1000 ரூபா ப்ளஸ் மெடிக்கேஷன்ஸ் என்ன இருக்கோ அதோட MRP தான் அப்படின்னாங்க. சரி அவ்வளோதானே சொல்றாங்க அப்படின்ட்டு வந்தா அவங்க பில்லு கொடுத்தது 8300 ரூபாய்க்கு. ஒரு அரை நாளைக்கு எல்லாம் வெயின்ல அது இதெல்லாம் ஏற்றிட்டு ஒன்றும் முடியல. அதுக்கப்புறம் ஒரு நாள் படுத்து படுக்கையாக தான் இருந்தார். நான் இன்னைக்கு நைட்டு எங்கள் மாமியாருக்கு தெரியாமல் ஒரே ஒரு சிட்டிகை வாயில வச்சேன். ஆக்சுவலாக அவரோட சுச்சுவேஷன் எப்படி இருந்ததுன்னா, ஈஸி சேர்லேயே அப்படியே பாத்ரூம் வரைக்கும் அழைச்சிட்டு போகணும், ஏன்னா நடக்க முடியாது. அங்கே போயிட்டு டைப்பர் மாத்துறது அதே மாதிரிலாம் பண்ணிட்டு திருப்பியும் வந்துடுவாங்க. ஆனால் நான் இருக்கும்போது பண்ணிடுவேன். எங்கள் மாமியாரால் அது வீட்டுக்கு போக முடியலன்ட்டு நான் கேமரா ஆன் பண்ணுறேன், ஆன் பண்ணி காமிக்கிறேன். என்ன தெரியுது மேடம்? ஒரு வீல் சேர், கரெக்டுங்களா? அவங்களால தள்ள முடியலன்னு இந்த வீல் சேர் ஆர்டர் போட்டாச்சு. அவர் புதன்கிழமை வியாழக்கிழமை போட்டோம், வெள்ளிக்கிழமை வரும் அப்படின்னு இருந்தாங்க. நான் வியாழக்கிழமை நைட்டு அவருக்கு இந்த ப்ராடக்டை ஒரே ஒரு பிஞ்ச் வாயில வச்சேன். You won't believe, next day morning அவரே எழுந்து பாத்ரூமுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து ஒரு வாரமா 10 நாள் ஆகுது. இந்த பாக்ஸ் இன்னும் பிரிக்காம தான் இருக்கு. பாருங்க, பாக்ஸ் பேக்கிங் கூட பிரிக்காம தான் இருக்கு வந்த இது. ஏன்னா இதுக்கு தேவையே இல்லை. அதே மாதிரி ஒரு 3 நாள் எடுத்ததுக்கு அப்புறம் ஜென்ரலா அவரால் அந்த நெபுலைசர் இல்லாம இருக்க முடியாது. அவருக்கு ஒரு 2 நாள் ஞாபகமே இல்லை, அது வச்சுக்கணுங்கிற ஞாபகமே இல்லை, தொடர்ந்து வச்சுக்கவே இல்லை 2 நாள். அந்த அளவு ஒரு எக்ஸலண்டான ஒரு பெனிஃபிட்டை இன்ஸ்டன்டா ஒரு ரிசல்ட்டை ஒரு எல்டர்லி பர்சனுக்கும் கொடுத்துருக்கு. இதெல்லாம் நம்ம ப்ராடக்ட்டுக்கு சைடு எஃபெக்ட் ரொம்ப ஜாஸ்தி. எல்லாரும் தண்ணி அடிக்கிறதுக்கு சைடு எஃபெக்ட் இருக்கான்னு கேட்க மாட்டாங்க. டாக்டர் எழுதி கொடுக்க மெடிக்கல்ஸ்க்கு மெடிசனுக்கு சைடு எஃபெக்ட் இருக்கான்னு கேட்க மாட்டாங்க. இந்த ப்ராடக்ட் கொடுத்தா சைடு எஃபெக்ட் இருக்கான்னு கேட்பாங்க. ஆமா, நிறைய சைடு எஃபெக்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி தான் கொடுக்கறது. ஒரு இன்னொரு இதையும் ஷேர் பண்றேன். எங்க மாமனாருக்கு வந்து இதே மாதிரி கழுத்துக்கு பின்னாடி ஒரு கொழுப்பு கட்டி இருந்தது. இந்த ஆக்சுவலி இது வரைக்கும் நான் ஒரு 4 ட்ரிப்பு தான் கொடுத்துருக்கேன், 4 தடவை தான் கொடுத்துருக்கேன். ஆக்சுவலி இந்த கொழுப்பு கட்டி எப்படி இருந்ததுன்னா நல்லா பெருசா இருந்தது, அதே மாதிரி ரொம்ப ஹார்டா இருந்தது. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் யாரும் கவனிக்கல. நான் பார்த்துட்டு தான் கவனிச்சுட்டு மாமியார்ட்ட சொன்னேன். அவங்க தொட்டு பார்த்து, ஆமா ரொம்ப கல்லு மாதிரி இருக்கும்ல, இது அப்படியே சத மாதிரி தான் இருக்கு, இப்ப கொஞ்சம் ஒரு ஷேப் தெரியுதே தவிர அது அப்படியே ஒரு பொல பொலன்னு ரொம்ப உள்ள அழுந்துற மாதிரி இருக்கும். முன்னாடி அழுந்துற மாதிரியே இருக்கலாம், அப்படியே கட்டி மாதிரி இருக்குமா. கிட்டத்தட்ட 30 வருஷமா இருக்கிற கட்டி ஒரு 3 ட்ரிப்பு கொடுத்ததுல இது வந்து பெரிய இதோட டைல்யூட் ஆயிருக்கு. இதையும் ஷேர் பண்ணிக்கிறேன். Thank you.
சைடு எஃபெக்ட்லாம் வந்து எலிக்சர் மிக்ஸுக்கு கிடையாது. அப்படி சைடு எஃபெக்ட்ஸ்ன்னு சொல்லணும்னு அது என்ன அர்த்தம்னா, அது சிம்டம்ஸ் தான் அதுக்கு பேரு. அதுக்கு இன்னொரு பேர் என்னன்னா, அந்த சைடு எஃபெக்ட்ஸ்க்கு எலிக்சர் மிக்ஸை பொறுத்தவரை symptoms. So
Side benefit madam, side benefit.
Of course அதுவும் அதாவது நம்ம ஒரு விஷயத்துக்காக எடுப்போம். சைடுல உங்களுக்கு ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீங்கிற மாதிரி இங்க நீங்க ஒண்ணுக்காக எடுக்கும் போது உங்களோட ஆசீர்வாதத்தை பொறுத்து சைடுல நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். அப்படிதானே Yogi sir?
Yes madam, yes madam.
Thank you so much. Wonderful testimony.